ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து மே மாதத்தில் டுடே இன்றைக்கி வந்து ஃப்ரைடே அதுமா 10/5/2024 அதுமா வந்திருக்குதுங்க. இது வந்து மே மாதத்தில் மட்டும், அதாவது வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டும் தாங்க வரும். இந்த பூஜை எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள், சுமங்கலி பெண்கள் வந்து நம்ம வீட்டில் இருக்க மகாலட்சுமியை வந்து தாயாரை வந்து அழைத்து நம்மளுடைய இந்த பூஜையை வந்து செய்கிறது தாங்க அட்சய திருதியை அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படி செய்யலான்றது பார்க்கணும். சிம்பிளாக நீட்டாக சொல்கிறேன் பாருங்கள். அட்சய திருதியை எப்படி கொண்டாடலான்னு பாருங்கள். அதாவது பூஜை செய்வது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். மார்னிங்கே எழுந்திரிச்சு நான் வந்து இப்படி தாங்க செய்வேன். அதே அந்த மெத்தட் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரியாக தப்பாக தெரியாதுங்க. நான் எப்படி செஞ்சுருக்கேனோ அதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மார்னிங்கே எழுந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்துடணுங்க. அப்புறமா தாங்க இந்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணுங்க. விளக்கெல்லாம் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு சாமியை வந்து அலங்காரம் படுத்தி வச்சிடணுங்க. அதாவது தேவையான பூ அலங்காரம் சாமிக்கு போடுறது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விளக்குகளெல்லாம் எண்ணெய் ஊற்றி திரியேற்றி விளக்குக்கு ஏற்றுறதுக்காக தயார் பண்ணி வச்சுருக்குவேங்க. நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சள் வந்து கொஞ்சமாக பிடிச்சி வச்சுருவேன் சைடில். அதை மஞ்சள் குங்குமம் வச்சு அது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவோம். அதை அதாவது கணபதி பூஜையும் செய்வோம். அது கொஞ்சம் இட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டை வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாங்க. அதாவது 10 ரூபாய், 5 ரூபாய் இல்லை 500 எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம அமௌண்ட்டை வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. ரொம்ப தான் வைக்கணும் இல்லைன்னு இருக்கிறத எடுத்து வந்து வைக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து காயின்ஸ் வந்து மகாலட்சுமி அம்மையாருக்கு வந்து காயின் தாங்க ரொம்ப பிடிக்கும். அதனால காயின்ஸ் கொஞ்சமாக தனியாக தட்டில் வச்சுருக்கலாம். அந்த அதாவது அமௌண்ட்டு தெரிகிற மாதிரி கண்ணாடி ஒன்று வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இரட்டிப்பாகும். இந்த அட்சய திருதிகை அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் வந்து இரண்டாகிறது தாங்க அட்சய திருதிகை அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அமௌண்ட்டோ இல்லது காசோ, அதாவது நகையோ, இந்த மாதிரி அதாவது உணவுப் பொருள்களோ இரட்டிப்பு ஆகிறது தாங்க அட்சய திருதிகை அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த அட்சய திருதிகள் என்ன வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, மெயினான விஷயம் பாருங்கள். அதிகமாக காசு கொடுத்து நகை தான் வாங்கணும்னு இல்லைங்க. மஞ்சள், குங்குமம், பூ, அப்புறமா ப்ளவுஸுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை வாங்கி நம்மளுடைய சுமங்கலி பெண்களுக்கு வந்து தானமாக தரலாங்க. அதாவது பூஜை முடித்தவுடன் தரலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற உணவு தானியங்கள், அதாவது கொட்டை, பால், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அரிசி, பருப்பு, இதெல்லாம் சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணலாங்க. அப்படி பூஜை பண்ணும்போது நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் நம்மளுக்கு வந்து இரட்டிப்பாக வளரும் அப்படின்றது ஒரு ஐதீகங்க இந்த அக்ஷய திருநாளில். அந்த மாதிரி தாங்க பாருங்க, நாங்கள் ஒரு கண்ணாடி வச்சு அமௌண்ட்டெல்லாம், அதாவது காசு என்கிட்ட இருக்கிற காசெல்லாம் வச்சு நான் பூஜை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வச்சு பூஜை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கல்லுப்பு ப்ளஸ் கல்லுப்பு மேலே ஒரு அமௌண்ட் வச்சு நான் வந்து குபேர விளக்கு வந்து ஏற்றிருக்கேங்க. சைடில் வடக்கு பார்த்து, வடகிழக்கு பார்த்து ஏற்றி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லக்ஷ்மி அம்மா தாயார்கிட்ட ஒரு 100 ருபீஸ் வச்சுருக்கேன். இவங்களை வந்து நான் பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுட்டு இருக்கேன் பாருங்கள். அம்மா பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒன்று காமாட்சி அம்மன் விளக்கு வந்து ஏற்றி வச்சுருக்கேன். அப்புறமா ஊதுபத்தி, கற்பூரம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், வேணும்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் அவங்க வீட்டில் என்னென்ன இருக்கோ அதில் எடுத்து வந்து வச்சு அம்மா லட்சுமி அம்மையாருக்கு வந்து நம்ம வந்து பூஜை பண்ணலாங்க. லக்ஷ்மி அம்மையாருக்கு வந்து முக்கியமான என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலுங்க. அதாவது காய் வைக்காத பால், ஃப்ரெஷ் பால் வந்து வச்சு பூஜை பண்ணலாங்க. மெயினாக பார்த்திங்கன்னா கற்பூரம், அதாவது பச்சை கற்பூரம் வச்சு பூஜை பண்ணலாங்க. இன்னொன்று கற்கண்டு, பேரிச்சம்பழம் எதுனாச்சும் வச்சு பூஜை பண்ணலாங்க. வந்து அம்மாவுக்கு வந்து ஃப்ரெஷ் பால் வந்து ஒரு டம்ளருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கேசரி, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம் வச்சு நான் பூஜை பண்ணியிருக்கேன். இன்னொன்று என்ன சொல்கிறது பார்த்திங்கன்னா சால்ட்டு, அதாவது கல் உப்பு வந்து 2 பேக்கெட்டு வாங்கிட்டு வந்து வச்சு சாமிக்கிட்ட பூஜை பண்ணியிருக்கேன். அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச லாஸ்ட்டாக விளக்குங்களாம் ஏற்றிட்டு, அதாவது சாம்பிராணியெல்லாம் போட்டுட்டு லாஸ்ட்டாக விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றின பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூஜையை ஆரம்பிக்கலாங்க. ஃபஸ்ட்டு கணபதி பூஜை வந்து பண்ணி முடிச்சிருங்க. ஒரு அதாவது உங்களுக்கு தெரிஞ்சதோ தெரியலனாலே பரவாயில்லைங்க, செல்லில் இருக்கும் பாருங்கள் மந்திரம் அப்படின்னு போட்டாவே வருங்க. கணபதி மந்திரம், லக்ஷ்மி மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சத மந்திரங்களெல்லாம் சொல்லி நம்மளுடைய பூஜையை வந்து தொடங்கி அக்ஷயத்தை வந்து அள்ளி தருமாறு மகாலட்சுமி அம்மையிடம் உருகி வேண்டிக்கலாங்க. செல்வ செழிப்பை பெருக்கி நோய் நொடியின்றி வாழ நமக்கு லக்ஷ்மி அம்மையாரின் தாயாரின் அனுகூலம் வந்து அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி நம்ம வீட்டில் வந்து அக்ஷயம் திருதியை என்ற பூஜையை வந்து செஞ்சுக்கலாங்க. அதுவும் லக்ஷ்மி அம்மையாருக்கு வந்து பன்னீர்லேயும் பூஜை பண்ணலாங்க. ப்ளஸ் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மஞ்சள் குங்குமம் வச்சியும் நம்ம அச்சதை வந்து போட்டுக்கலாங்க சாமிக்கு. நெக்ஸ்ட்டு வந்து விடுப்பூ, அதாவது உதிரி பூக்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வாசனை தரும் பூக்கள், மல்லி அல்லது முல்லை, இந்த 2 பூ வச்சுமே நம்ம வந்து அம்மையாருக்கு வந்து பூஜை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பூஜை பண்ணி நமக்கு தெரிஞ்ச மந்திரங்களெல்லாம் சொல்லி பூஜை பண்ணி நம்மளுடைய செல்வம் வளத்தை பெருக்கி நோய் நொடியின்றி வாழ இந்த மாதிரி பூஜையை வந்து சிம்பிளாக நம்ம வீட்டிலே நீட்டாக செஞ்சுக்கலாங்க. இன்னொன்று என்ன செய்யறதுன்னு, இன்னொன்று என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்தில் வந்து இந்த மாதிரி சிம்பிளாக தாங்க செய்ய முடியும். அதே சமயம் வந்து வாசனை தரும் பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய், சுக் சோம்பு, பட்டை, லவங்கம் ப்ளஸ் சோம்பு, அன்னாச்சி, இந்த பூக்களெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மெயினாக ஏலக்காய் வைங்க. வாசனை தரக்கூடிய ஏலக்காய் வைத்து நம்ம லட்சுமி அம்மையார்கிட்ட வந்து பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தாங்க. வச்சு பூஜை பண்ணி பாருங்கள். ரொம்ப காசு பணம் தான் வைக்கலனாலையும் இந்த மாதிரி ஏலக்காய், கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், பூ இதை வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது நம்மளோட லட்சுமி தாயார் வந்து நம்ம வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம் தாங்க. இப்போ பாருங்கள், நான் தயிர் சாதம் வச்சுருக்கேன். இந்த தயிர் சாதம் வந்து அதாவது தயிர் சாதம் வந்து ஏன் வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அம்மையாருக்கு பிடித்த தயிர் சாதம் தாங்க. இதை வந்து நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வரவங்க பெரியவங்களுக்கோ அல்லது யார் எந்த பெண்கள் வந்தாலும் சரி, ஆண்கள் வந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து தயிர் சாதம் வந்து அன்னதானமாக கொடுக்கணுமாங்க. அதாவது அவங்கள வந்து சாப்பிட சொல்லி அவங்களுக்கு வந்து சாப்பாடை வச்சு அனுப்பணுமாங்க. அதுதான் இதனுடைய அக்ஷய திதிக்கு நல்லதும் கூட. நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் நீங்கி நம்மளுக்கு வந்து புண்ணியம் வந்து சேரும்னு சொல்லுவாங்க இந்த அக்ஷய திருநாளில். அக்ஷய திருதியை பூஜை வந்து இப்படி தாங்க முடிந்தது. லாஸ்ட்டாக நீங்கள் வந்து தேங்காய் கொளுத்தி நம்மளுடைய கற்பூரம் தீபம் ஆராதனை காமிச்சு நம்மளுடைய பூஜைகள் எல்லாம் நிறைவடைஞ்சிக்கலாங்க. இது நல்ல நேரம். அக்ஷய திருதிக்கு நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னா 9:30 to 10:30 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாலை வந்து 4 to 5 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கௌரி நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா 12 to 1:30 வரைக்கும் இருக்குங்க. மாலை வந்து 6:30லேருந்து 7:30 வரைக்கும் இருக்குங்க. இந்த டைமிங்கில் வந்து நீங்கள் எப்போனாச்சும் நீங்கள் வந்து பூஜையை வந்து செஞ்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களால் முடிந்த வெண்மை நிற பொருட்களை வாங்கக்கூடியதாக இன்றைக்கி அமைச்சிக்கோங்க. ப்ளஸ் வந்து உங்களால் ஒரு குண்டுமணி தங்கமோ அல்லது வெள்ளியோ நீங்கள் வாங்க ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த அக்ஷய திருநாளில். நான் வந்து மனிதர்கள் வந்து தானமே பண்ண மாட்டேங்க. உண்மையே சொல்லணும்னா இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு மட்டும் தான் நாங்கள் சாப்பாடு போடுவேன். அதாவது என்னுடைய பர்த்டே வந்தாலும் சரிங்க, என்னுடைய குழந்தைங்கள பர்த்டே வந்தாலும் சரிங்க, நான் யாரையுமே பிரியாணி செஞ்சு போடுறதோ இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேங்க. நான் வீட்டில் எங்களுக்காக செஞ்சதை வந்து நாய்களுக்கு வந்து வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருவேங்க. அந்த மாதிரி தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், இதுக்கு திருப்தியாக சாப்பிட்டு நம்மளை பார்க்கும்போது அதோடைய சந்தோஷம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. நான் அந்த மாதிரி தாங்க எப்போயுமே இது பண்ணுவேன். அதனால தான் நான் இன்றைக்கி வந்து இது வந்து ஹேண்டிகேப் நாய்ங்க. இந்த நாய்க்கு வந்து நான் வந்து சாப்பாடு வச்சு என்னுடைய விரதத்தை வந்து நான் முடிச்சுக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு வந்து வாயில்லா ஜீவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகம் தாங்க. நம் முன்னோர்கள் நம்ம வீட்டிலேருந்து இறந்து போனவங்க, வயதானவங்க, பெரியவங்க இந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வந்து சாதம் வைக்கணும்னு சொல்லுவோம். அது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா காகத்துக்கு தாங்க. அந்த மாதிரி காகத்துக்கு வந்து நான் இந்த மாதிரி வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது பார்க்கும்போது மனசுக்கு வந்து நிம்மதியாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த அக்ஷய திருநாளில் என்னுடைய வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.